மனைவிகளும் தங்கைகளும் சகோதரிகளும் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்தில் என் இயக்கத்தை சார்ந்த உண்மையான சகோதரிகள் வர வேண்டும் என்றால் நீங்கள் இப்போதிருந்தே அதற்கான ஒரு முயற்சியை எடுக்க வேண்டும் என்று இந்த பெருமைமிகு சபையை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, யார் பண்ணாலும் நம்ம இந்த தட்டு போனோம்.
ரொம்ப நன்றி தாசனனுக்கு, ரொம்ப நன்றி. நான் அவர்கிட்ட கால் பண்ணி மாவட்ட கோஆர்டினேட்டர் பெண்கள் கேட்கும்போது கூட நிறைய மாவட்ட தலைவர்கள் இன்க்ளூடிங் எம்பிஸ் எனக்கு ஒரு மணி நேரத்தில் கால் பண்ணுவேன்பாங்க, பண்ணவே மாட்டாங்க. அப்புறம் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. தாசன்னா அரை மணி நேரத்தில் கால் பண்ணி 3 பேரோட பேர் ஃபோன் நம்பர் இம்மீடியட்டாக கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அது கழித்து முக்கால் மணி நேரம் கழித்து அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்களாமா அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறமா அவங்கள நான் செயற்குழு கூட்டத்துக்கும் கூப்பிட்டேன், அவங்க வந்தாங்க. இந்த ஒரு மகிழ்ச்சி மிகு தருணத்தில் நான் ஒன்று சொல்ல விருப்பப்படுறேன். எங்களுடைய மகளிர் காங்கிரஸோட செயற்குழு கூட்டத்துக்கு நமது அண்ணன் திரு செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பேசும்போது மாவட்ட தலைவிகளாக பெண்களை நான் நியமிக்க இருக்கிறேன் அப்படின்னாரு. பெண்களுக்கான முன்னுரிமை நீங்கள் அதிகப்படியாக வேலை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கான முன்னுரிமை உங்களை தேடி வரும் என்றார். ஸோ அவர் வழியில் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களும் வட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள் நீங்கள் அனைவரும் அண்ணனுடைய வழியில் பெண்களுக்கான ஒரு முன்னுரிமை கொடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் நம் இயக்கத்தின் பெரும் தலைவிகள் அன்னை இந்திரா காந்தியை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றும் நம்மை எல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்னை சோனியா காந்திக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை என்னவென்றால், இயக்க பெண்களுக்கு நீங்கள் முன்னுரிமை, நீங்கள் போடக்கூடிய மேடைகளில் எங்களுடைய இயக்க பெண்களுக்கான அந்த நாற்காலியை நாங்கள் கேட்டு பெற வேண்டிய சூழ்நிலை மாறி எங்களுக்கான நாற்காலியை நீங்கள் கொடுக்க வேண்டும். மாநில ரீதியாக ப்ரோக்ராம் நடக்கும்போது கூட என்னோட நாற்காலிகள் கூட பின்னாடி தான் இருக்கிறது. அது மாறி அந்த பெண்களுக்கான ஒரு முன்னுரிமை என்று இந்த இயக்க சகோதரர்கள் கொடுக்கிறீர்களோ அன்றுதான் அந்த பெண்களுக்கான உண்மையான முன்னேற்றம் வரும். நன்றி, வணக்கம்.
இயக்கம்தான் காங்கிரஸ் பேர் இயக்கம். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நாங்கள் இங்கே மேடையிலே நாற்காலிகள் போடும்போது சிலர் சொன்னார்கள், அவரவர் பெயர்களை எழுதி ஒட்டுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் 3 மாவட்டத்தில் முடிவெடுத்தோம். பெண்கள் ஆண்கள் பாகுபாடு இல்லாமல் யார் யார் விருப்பமில்லை அனைவரும் மேடையிலே அமரலாம் என்றுதான் நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆக வருகின்றவர்களுக்கு எப்பவுமே நாற்காலி காலியாக இருக்கும், அதில் எந்த பாகுபாடும் கிடையாது. ஏனென்றால் நாம் அனைவரும் காங்கிரஸ் கட்சியிலே இருக்கின்றோம். ஆகையினால் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் நடத்தப்படுகின்ற ஒரு மாபெரும் இயக்கம்தான் காங்கிரஸ் பேர் இயக்கம். அடுத்தபடியாக இலக்கிய அணி தலைவர் திரு PS புத்தன் அவர்கள் 2 நிமிடம் பேசுவார்கள்.